சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் தீய வேலைகளையும் சதிகளையும் பற்றி உன்னிடம் சொல்லத்தான் இப்பொழுது நான் வந்துள்ளேன். உன்னிடம் அன்பு காட்டி பாசம் வைத்து ஒட்டி உறவாடி கொண்டிருக்கும் சில நபர்களை பற்றித்தான் உண்மை கூற வந்தேன். இதனால் இத்தனை நாட்கள் அவர்களின் வார்த்தைகளை நீ நம்பியதெல்லாம் இப்பொழுது நீ நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ இதுவரை அனுபவித்த துன்பத்தை விட நான் பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தருவேன். முழுமையாக என்னை நம்பு. உன் துன்பங்களும் வேதனைகளும் இன்றோடு முடிந்துவிட்டது. உன் கஷ்ட காலங்களும் முடிந்துவிட்டது. இனி நீ கவலைப்பட எதுவும் இல்லை. எவ்வளவுதான் உதவிகளும் நன்மைகளும் மற்றவர்களுக்கு நீ செய்தாலும் அவையெல்லாம் அவர்களுக்கு தெரிவது அல்ல, குறைவதும் இல்லை. இன்று நீ என்னிடம் வந்து புலம்புகிறாய், கவலை கொள்ளாதே. உன் முழு மனதை நான் அறிவேன். நீ யாருக்கும் எந்தவித தீங்கும் கெடுதலும் செய்ததில்லை. உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ மற்றவர்களை எல்லாம் நம்பி நம்பி இதுவரை ஏமாந்ததெல்லாம் போதும். விழித்திரு, எழுந்திரு, யாரையும் நம்பாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கு எதிராக நடக்கும் அனைத்து சதிகளையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஏன் வார்த்தைகளை நம்பித்தானே நீ உள்ளாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். நீ எதற்காகவும் கலங்காதே என் குழந்தையே. உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன். அதனால் எதற்கும் கலங்காதே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நடத்தி காட்டுவேன். அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் உன்னை சோதிக்கவில்லை. உன் கர்ம வினைக்கான பலன்களைத்தான் நீ இதுவரை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். இனி எல்லாம் முடிந்துவிட்டது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் சோதனை நாட்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். என்னிடம் வந்து நீயே நன்றி சொல்வாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. கலங்காதே குழந்தையே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ துயரத்தில் இருந்து விடுபட்டு விட்டாய். வீணாக வருந்தாதே. நீ வருந்துவதை முதலில் நிறுத்து. இனி என் துணை எப்பொழுதும் உனக்கு இருக்கும். நான் இருக்கும் பொழுது உன் சாயப்பா, நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குகிறாய்? சதா சர்வ காலமும் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். சற்று பொறுமையாக இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.